Hello friends, welcome to ThaniOruvan YouTube channel.
மாசு மருவ.
Electric cycle, அப்புறம் gear cycle, disc brake, normal, இந்த மாதிரி நிறைய இம்போர்ட்டோடு இருக்குது. எல்லா கம்பெனியும் இருக்குது, பெரிய கம்பெனி பூரா இருக்குது. பிபி குளம் இருக்குல்ல, அதில் அந்த.
நம்ம மதுரை தமுக்கம் கன்வென்ஷன் சென்டரில் நடக்கிற தொழில் வர்த்தக பொருட்காட்சி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. அங்கே என்னென்ன ஸ்டால்ஸ் இருக்குன்றதை நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் காமிச்சிருப்பேன், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த எக்ஸ்போ புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு ஐந்து நாட்கள் நடக்குது. இந்த எக்ஸ்போ காலையில் பத்து மணிலேருந்து இரவு ஒன்பது மணி வரைக்கும் நடக்குது இந்த எக்ஸ்போ. இந்த எக்ஸ்போக்கு அனுமதி இலவசம்தான். நம்மளுக்கு வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் இந்த எக்ஸ்போவில் வந்து கிடைக்குது.
தொழில் வர்த்தக பொருட்காட்சி நடைபெற்று இருபத்தி ஐந்து மிக மகிழ்ச்சியான தருணத்தை மாலை நேர குலுக்கல் ஆரம்பமாக இருக்கிறது. மாலை நேர குலுக்கல் தமிழ்நாடு
எல்லாமே.
இது என்ன செடி இது?
மற்றும் தலைவர் மற்றும்
கத்திரிக்காய். கத்திரிக்காய் அந்த இது பாருங்க.
இவர்கள் இந்த லக்கி டிராவில் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள்.
ஆ என்ன மேம்? ஆமா, வீட்டு தோட்டம் அந்த மாதிரி மாடியில அந்த மாதிரி நம்மளே செட் பண்ணி கொடுக்குறது மேம்.
ராசி மக்கள் தேர்ந்தெடுத்த குழந்தைகள் காத்திருக்கிறார்கள்.
இந்த மாதிரி தொட்டி எல்லாமே வச்சு நம்மளே எல்லாமே செட் பண்ணி கொடுத்துருவோம்.
வச்சுக்கோங்க, எல்லாரும் கூட இந்த லக்கி டிராவை யோசிச்சு காத்திருக்கு.
டைமர் அந்த மாதிரி வந்துரும் மேம் உங்களுக்கு.
உங்களுடைய அதிர்ஷ்ட வாய்ப்பு மீண்டும் தெரிந்து அதனால வருகிறார்கள்.
இது
பதஞ்சலி சில்க்ஸ் வழங்கக்கூடிய அழகான பட்டு புடவை வந்து நிச்சயமாக தேர்ந்தெடுக்க போறாங்க.
காலிஃப்ளவர்.
அதற்கு அடுத்தபடியாக நிம்மதி மேட்ரஸ் வழங்கக்கூடிய நிம்மதி மெத்தைகள், அதனைத் தொடர்ந்து மனோகாசு வழங்கக்கூடிய எலக்ட்ரிக் கெட்டில் மற்றும் அயன் பாக்ஸ். அதற்கு அடுத்தபடியாக எஸ் டி அரசகுமார் ரைஸ் மில்ஸ் வழங்கும் வெல்லுகேட்
பத்து பிளஸ் ஒரு தொட்டி வந்துடும். பத்து இதுல நீங்க வந்து பிளான்ட்ஸ் எல்லாமே வச்சுக்கலாம். பிளான்ட்ஸ் நீங்க என்ன பிளான்ட்ஸ் சொல்றீங்களோ அந்த பிளான்ட்ஸை நாங்க சூஸ் பண்ணி கொடுத்துருவோம் மேம். அங்க வந்து டைமர் பிளஸ் வாட்டருக்காண்டி அந்த ஃபெர்டிலைசருக்காண்டி லாஸ்டா ஒரு தொட்டி மேம்.
ஒரு ஆறு வருஷம் ஒவ்வொருத்தருக்கும் ஆறு வருஷ வாரண்டி
சரிங்களா? அதுல வந்து நீங்க டைமர் அந்த மாதிரி மட்டும் செட் பண்ணி விட்டா போதும், சுவிட்ச் மட்டும் போட்டா போதும், ஆட்டோமேட்டிக்கா வாட்டர் போதும், ஆட்டோமேட்டிக்கா ஃபெர்டிலைசர் எல்லாமே உள்ள போயிடும் மேம்.
எலக்ட்ரிக் கெட்டில் மற்றும் அயன் பாக்ஸ் வந்து பரிசாக ஜெயிச்சிருக்காங்க. சி ராஜா முகமது அவங்க வந்து எலக்ட்ரிக் கெட்டில் மற்றும் அயன் பாக்ஸ் வந்து பரிசா ஜெயிச்சிருக்காங்க.
வணக்கம். அஹ் சத்யம் ஆர்கிடெக்ட். நம்ம இன்னைக்கு தமுக்கம் ஸ்டால் போட்டிருக்கோம்.
அதற்கு அடுத்தபடியாக எஸ் டி அரசகுமார் ரைஸ் மில் வழங்கக்கூடிய இருபத்தி ஐந்து கிலோ சிப்பம் அரிசி வந்து ஜெயிச்சிருக்காங்க.
எஃப்ஆர்ஜி மெட்டீரியல்ல மாடித்தோட்டம். மாடித்தோட்டம் வந்து ஏன்னா இன்றைய காலத்துல அதிகமாக மருத்துவத்துக்கும் மருத்துவமனைக்கும் நம்ம செலவு செய்யற பணத்தை மிச்சப்படுத்துறதுக்கு இயற்கை முறையில நம்ம விவசாயம் நம்ம மாடித்தோட்டத்திலே நமக்கு தேவையான நம்ம வீட்டுக்கு அன்றாட என்னென்ன காய்கறிகள் தேவையோ அதுகளை நாங்களே விளைவிச்சு நாங்களே அதை பயன்படுத்திக்கிறோம்.
P Azhagu Meena, coupon number zero seven two three zero seven two three Azhagu Meena அரிசி வந்து ஜெயிச்சிருக்காங்க. இருபத்தஞ்சு கிலோ சிப்பம் அரிசி வந்து ஜெயிச்சிருக்காங்க. அதற்கு அடுத்தபடியாக பிஎஸ்ஐ குரூப் வழங்கும் பிளாஸ்மா நூறு லிட்டர் ரைஸ் குக்கரை வந்து வின் பண்ணியிருக்காங்க.
அதனால தான் இந்த மாடி தோட்டம்.
M N M N Mohammed
இந்த மாடி தோட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா பதினோரு பாக்ஸ் வரும். இந்த பதினோரு பாக்ஸ்ல பத்து box நமக்கு தேவையான இந்த என்னென்ன காய்கறிகள், அதாவது இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர், கத்திரிக்காய், மிளகாய், தக்காளி, அதே போல் வெண்டைக்காய், இதை போல் நிறைய நமக்கு அன்றாட கீரை வகைகள், இந்த மாதிரி நிறைய வெஜிடபிள்ஸை வந்து நாங்கள் போடுறதுனால நமக்கு வீட்டுக்கு தேவையான காய்கறிகளை நாங்களே விளைவிச்சு நாங்கள் பயன்படுத்துகிறோம்.
coupon number zero seven five zero M M N Mohammed rice வந்து நூறு லிட்டர் பிஎஸ்ஒய் வழங்கக்கூடிய ஆன்டிஸ்டிக் ரைஸ் குக்கர் டாஸ்மா ரைஸ் குக்கர் வழங்குவாங்க. அவங்களுக்கு வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். அதற்கு அடுத்தபடியாக ஜே கே சோலார் பகுதியைச் சேர்ந்த மாலதி குடும்ப number five four five one six five four five one six Malathi அவங்க ஜே கே சோலார் வழங்கக்கூடிய சோலார் விளக்கை பரிசாக கேட்டிருக்காங்க.
இதனால நமக்கு என்ன பலன் கிடைக்குதுன்னா, இயற்கை முறையில் நாங்கள் விளைவித்து இயற்கை உரங்களை பயன்படுத்துவதால் நம்மளோட உடல் ஆரோக்கியமும் சரி, நம்மளுடைய எதிர்கால சந்ததியினர்களுக்கும் இது ஒரு சிறந்த முன்னுதாரணமாக இருக்கும்.
பரிசு வென்ற அனைவருக்கும் வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். இதே போன்ற வருகை தந்தவர்களுக்கு ஒவ்வொருவரும் வந்து வருகை தந்து செல்லுங்க. வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அதனால வருகை தந்தவர்களுக்கு பார்வையாளர்கள் அனைவரும் தவறாம மறக்காம உங்களுடைய பெயரை, உங்களுடைய மொபைல் நம்பர் எழுதி அந்த பாக்ஸ்ல போடுங்க.
நாங்களும் எங்கள் வீட்டு மாடி தோட்டத்தில் இந்த மாதிரி ஒரு விவசாயத்தை செய்யலாம் முன்னுதாரணமாக இருக்கும்.
ஒவ்வொரு இரண்டு மணி நேரத்துக்கு ஒரு முறை குலுக்கல் முறையில் அமைச்சர் சாட்சியம்.